கோவை மருதமலையில் 184 அடி உயர முருகன் சிலை அமைய உள்ள சரியான இடம், அடிப்படை வசதிகள் குறித்த முழு விவரங்களுடன் அறிக்கை தாக்கல் செய்ய அறநிலையத்துறைக்கு உத்தரவிட்ட சென்னை உயர்நீதிமன்றம் அதுவரை சிலை அமைக்கும் பணிகளை துவங்க வேண்டாம் என அறிவுறுத்தியுள்ளது. திடக்கழிவுகளால் நாளடைவில் வனமே மறைந்துவிடும் நிலையில் இந்த திட்டத்தால் வனப்பகுதிக்கு எவ்வித தொந்தரவும் ஏற்படாது என்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என நீதிபதி குறிப்பிட்டனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.